நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல கூகுளில் இந்த 5 விஷயங்களை தேடக்கூடாது, மீறி தேடினால் சிறை செல்ல நேரிடும் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அந்த 5 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம். அரசாங்க வழிகாட்டுதலின்படி கூகுளில் சில விஷயங்களை தேடுவது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. அதையும் மீறி தேடினால் சிறைக்கு செல்வது உறுதி. அத்தகைய 5 விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி தற்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக போதைப் பொருள் தயாரிப்பு. போதைப் பொருள் தயாரிப்பு அல்லது வேறு ஏதேனும் குற்ற செயல்கள் போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகள் பற்றிய தகவல்களை கூகுளில் தேடுவது தண்டனைக்குரிய குற்றமாகும். அடுத்ததாக ஆபாச படங்கள். கூகுளில் ஆபாச படங்கள், குழந்தைகள் தொடர்பான ஆபாச படங்கள் போன்றவற்றை தேடக்கூடாது. குழந்தைகள் ஆபாச படத்தை பார்ப்பது, தயாரிப்பது மற்றும் வைத்திருப்பது கூட போக்சோ சட்டத்தின் கீழ் தடை செய்யப்பட்டுள்ளது. மீறினால் 5 முதல் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும். அடுத்ததாக வெடிகுண்டு தயாரிக்கும் முறை. வெடிகுண்டு தயாரிக்கும் முறை பற்றி தேடினாலும் டேஞ்சர் தான். பாதுகாப்பு நிறுவனங்கள் இன்டர்நெட் பயன்பாட்டில் இது போன்ற தேடல்களை கண்காணித்து வரும். அவர்களிடம் சிக்கினால் பின் விளைவுகள் மோசமாக இருக்கும். எனவே தவறியும் வெடிகுண்டு தொழில்நுட்பம் பற்றி தேட வேண்டாம். அடுத்ததாக கருக்கலைப்பு. மருத்துவரின் முறையான அனுமதி இல்லாமல் கருக்கலைப்பு செய்வது இந்தியாவில் தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே கருக்கலைப்பு செய்வது எப்படி என்று தேடுவதும் சட்டவிரோதமானது. எனவே இந்த விஷயத்தில் உஷாராக இருக்க வேண்டும். அடுத்ததாக பாதிக்கப்பட்டவருடைய பெயர் மற்றும் புகைப்படம். உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுப்படி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவருடைய உண்மையான பெயர், முகவரி, புகைப்படம் ஆகியவற்றை பொது வெளியில் வெளியிடக்கூடாது. அதே போல பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்தினர் பற்றிய தகவல்களையும் வெளியிடக்கூடாது. ஸோ இந்த 5 விஷயங்களை நம்ம வந்து தேடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் சிறை செல்ல நேரிடும்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ ரொம்பவே நீங்கள் கூகுளில் பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க.